நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பின்புறத்தில் யார் வேணால் எகிரி குதிக்கிற அளவுக்கு சுவர் இருக்குது அப்படின்னு பேப்பருக்காரன் எழுதியிருக்கான். சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலான்னு எழுதியிருக்கான். இப்போ வந்து எல்லாத்தையும் ஆர்டர் எல்லாம் வந்து தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு ஆர்டர்ஸ் போயிருக்கும் இல்லையா, அதனால் இப்போ எல்லாம் அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த பையனும் பொண்ணும் உட்காந்துருந்தாங்க. சாதாரணமாக சரி வீடியோ எடுக்கட்டும், வீடியோ எடுத்ததுக்கு ஏன் பயப்படணுன்றேன். அவ்வளோ தைரியமான ஆள் அவன், அந்த பையன். அந்த பையன் எங்கே போனான் என்ன ஆகுனா எதுவுமே சொல்லலை பேப்பர்காரன். பையனை பற்றி போட்டதில்ல, உரமுட்டு பொண்ணை இட்டுன்னு வந்து உட்கார வைக்கிறதுக்கு தெரியுது அவன் சாவடிச்சிருவானான்னா இவன் ஓட்டானான். இவனுடைய ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. திருட்டு பசங்க யாரும் நம்பவே முடியாது. அதனால் அவனையும் தீவிரமாக விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும்னு.